ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே வாருங்க, எப்போ அவசரம்னு வேலை செஞ்சோம்னாலும் கரண்ட்டே இருக்கிறது இல்லைங்க. கருமச்சை இங்கே வாருங்க, கரண்ட்டே இல்லைங்க. ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. மழை வேறு வர மாதிரி இருக்குது. நானும் உட்காந்து பார்க்குறேன், வெட்டுற வேலை இருக்குது, வெட்டணுங்க. சரி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்குறேங்க. எப்போ பார்த்தாலும் இதே தாங்க பிரச்சனை நம்மளுக்கு. வேலை அவசரங்கும்போது கரண்ட்டே இருக்காது. எப்பவுமே இதே வேலை தாங்க நடக்குது. வாங்க மேலே போவோம். மேலே கால் வைக்கிற மாதிரியே இருக்குது. கன்றாவி இது பண்ணுற வேலை லூட்டி. எல்லா நாயும் இங்கே தாங்க சுற்றுது. இது இப்போ மாசமாக இருக்கும்போது எல்லா நாயும் ஓடி போயிடுச்சுங்க. குட்டி ஓட்டு முடித்து எல்லாம் உருப்படி பண்ணி விட்டோடனே மறுபடியும் வருதுங்க. எங்கே கொண்டு போய் விட்றதுன்னு தெரியலைங்க. எங்கேயாவது கோயிலில் தாங்க விடணும். வேறு என்னங்க வந்துட்டு இத்தனை குட்டிகளை வச்சுக்கிட்டு என்னங்க வந்துட்டு நாளைக்கு இதுகளும் எல்லாமே குட்டி ஓட ஆரம்பிக்கும். இதுக்கே எப்போ கொண்டு போய் விட்றீங்க விட்றீங்கன்னு அக்கம் பக்கத்தில் கேட்குறாங்க. அன்னைக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடினா நிறைய நாய் வந்துருச்சுங்க எங்கள் வீட்டுக்கிட்ட. எல்லாம் பட்டாசு வச்சு அதை விரட்டி விட்டாங்க. அப்புறம் ரெண்டு நேரம் வந்து காலு காலுன்னு கத்துனா நைட்டும் பகலும் கத்துனா அப்புறம் இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தூங்க வேண்டாங்களா? நம்ம தான் வளர்த்துறோம், தூக்கத்தை கெடுத்துக்கிறோம். அப்புறம் அவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குதுங்க. இது வேறு ஒன்றுங்க குறுக்க குறுக்க வந்து தொலையுதுங்க. சரி வீடியோ எடுக்கிற ஆசையே போயிடுச்சுங்க. இந்த பையன்கிட்ட நான் தேவையில்லாதெல்லாம் அழிச்சு குட்றா அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. நம்மளுக்கு இந்த தோப்புலேருந்து தான் கரண்ட்டு வருதுங்களா, தெரியுதுங்களா? தென்னை மரத்தோப்பு இங்கே இருக்குது பாருங்க. இந்த மரத்துக்கிட்ட கரண்ட்டு கம்பம் அங்கே தெரியுது பாருங்க. அந்த கம்பத்துலேருந்து தான் நம்மளுக்கு கரண்ட்டு சர்வீஸ் வருதுங்களா. அங்கே தோப்புக்குள்ளே க பலமாக காற்றடிச்சு ஏதாவது மட்டைகள் விழுந்துதுன்னா நம்மளுக்கு கரண்ட் இருக்காதுங்க. மழை பெஞ்சா கரண்ட் இருக்காது. ஐயோ, இந்த பக்கத்தில் நாங்கள் வீடு கட்டும்போது இந்த பக்கமெல்லாம் க கரண்ட்டு கம்பம் இல்லைங்க. அப்போது அப்போது போடணுன்னா நீங்கள் கரண்ட்டு கம்பத்துக்கெல்லாம் பணம் கட்டுங்க போட்டு தரோன்னாங்க. அவ்வளோ பணத்துக்கு எங்கேங்க போகிறதுன்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் இந்த இந்த இடம், இந்த பிளாட் போட்டிருக்கிற இடம், இந்த இடமெல்லாம் ஒருத்தவங்களுது தாங்க. அப்புறம் அவங்க தான் இங்கே கிணத்துலேருந்து லைன் வருதெல்லாம் இதை எடுத்து நீங்கள் போட்டுக்குங்க, அப்புறம் இங்கே எல்லாம் வீடு ஆனவுடனேயும் இங்கே கரண்ட்டு கம்பம் போடுவாங்க, அப்போ நீங்கள் கொடுத்துக்குங்க அப்படின்னாங்க. அப்புறம் சரின்ட்டு நாங்கள் அதுலேயே எடுத்து போட்டோம். மாற்றணுங்க. ஆனால் நல்லா இருக்குதுங்க குளு குளுன்னு. கரைங்க அங்கே தண்ணி இருக்குதுங்க. இங்கே ஒரு கிணறு இருக்குது இந்த இடத்துல.
பிளாட் போட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா? அபி கார்டன் சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளைக்கு இதுக்குள்ளே போயிங்க வீடியோ எடுக்கணுங்க. நேரம் பாருங்க, மழை வருங்க. மழை வர்றதுக்கு ரெடியாக நிற்கிது. கரண்ட்டு வரலின்னா நான் எப்படிங்க வேலையை முடிக்கிறது? ஐயோ, நானும் வேலையை முடிக்கணும்னு ரொம்ப உட்காந்து காலையிலேருந்து எந்திரிக்காமல் உட்காந்து தைச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. சீக்கிரமாக முடித்து கொடுத்தா நம்மளுக்கும் காசு ஆகுமில்லங்க. அந்த அண்ணனா வச்சுக்க போகிறாங்க, நம்மளுக்கு தைச்சி கொடுத்தா நம்மளுக்கு காசாச்சு. பார்ப்போங்க, கரண்ட்டு வரட்டு. நீ என்ன பண்ணுறது? நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு போனால் இன்ஜின் போடுவாங்க, அர்ஜென்ட்டுன்னா தைக்கிறதுக்கு போடுவாங்க, நம்ம தைக்கலாம். இங்கே வீட்டில் நம்ம என்ன பண்ண முடியும்? கரண்ட்டு வரட்டு. சூப்பராக இருக்குது இல்லைங்க, மழை வர்ற மாதிரி ஜம்முன்னு இருக்குது. ஒரு ரீல்ஸ் போட்டாக்கா நல்லாயிருக்கும். ஓகேங்க. இது வேறு நின்று போயிருங்களே. என்ன ரவுடி மேடம், நீங்கள் இல்லைன்னா யூடியூப்பே இல்லைன்னு ஓவராக பேசிகிட்டு இருக்கிறீங்க. நாங்கள்லாம் இல்லைன்னா யூடியூப்பே நடக்காதுங்கிற மாதிரி. யூடியூப்புங்கிறது ஒரு கடல், அதில் எல்லாம் எத்தனையோ இருக்குது. அதில் நீங்கள் ஒரு சின்ன துரும்பு, அவ்வளோதான். நீங்கள் இல்லைன்னா யூடியூப்பே நடக்காதுன்னெல்லாம் ஓவராக சீனை போடாதீங்க, சரியா? ம் அது எப்படி எப்படி நான் ரெண்டு வீடியோ போட்டாலே போதும், எனக்கு நிறைய வருமானம் வரும். நான் என்னால் உட்கார முடியல. அடேங்கப்பா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து வீடியோ போடுறதுக்கு என்னால் முடியல. எப்படி வாழ்க்கை வந்தால் இப்படியெல்லாம் வரும்னு. அவங்கவுங்க இடுப்போடையே உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு ரெண்டு பணம் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு வந்து கொஞ்ச நேரம் வீடியோ போட முடியல. சேனல் விற்கிற நீ நீ சேனல் வச்சுட்டு போவோம். மூஞ்சி பாரு, முகரையும் பாரு, சேனல் விற்கிறாங்களாம்மா இவங்ககிட்ட.